உத்திரபிரதேசம் மக்களவை தொகுதிகள். உத்திரபிரதேசத்தில் எண்பது மக்களவை தொகுதிகள் உள்ளன. ஒன்று சஹாரன்பூர், இரண்டு கைரானா, மூன்று முசாபர்நகர், நான்கு பிஜ்னோர், ஐந்து நாகினா தனித்தொகுதி, ஆறு மொராதாபாத், ஏழு ராம்பூர், எட்டு சம்பல், ஒன்பது அம்ரோஹா, பத்து மீரட், பதினொன்று பாக்பத், பன்னிரண்டு காசியாபாத், பதிமூன்று கௌதம் புத்த நகர், பதினான்கு புலந்த்ஷாஹர் தனித்தொகுதி, பதினைந்து அலிகார், பதினாறு ஹத்ராஸ் தனித்தொகுதி, பதினேழு மதுரா, பதினெட்டு ஆக்ரா தனித்தொகுதி, பத்தொன்பது ஃபதேபூர் சிக்ரி, இருபது ஃபிரோசாபாத், இருபத்தொன்று மெயின்புரி, இருபத்திரண்டு எட்டா, இருபத்து மூன்று படவுன், இருபத்து நான்கு ஆன்லா, இருபத்தைந்து பரேலி, இருபத்தாறு பிலிபித், இருபத்தேழு ஷாஜஹான்பூர் தனித்தொகுதி, இருபத்தெட்டு கெரி, இருபத்தொன்பது தௌராஹ்ரா, முப்பது சீதாபூர், முப்பத்தொன்று ஹர்டோய் தனித்தொகுதி, முப்பத்திரண்டு மிஸ்ரிக் தனித்தொகுதி, முப்பத்து மூன்று உன்னாவ், முப்பத்து நான்கு மோகன்லால்கஞ்ச் தனித்தொகுதி, முப்பத்தைந்து லக்னோ, முப்பத்தாறு ரேபரேலி, முப்பத்தேழு அமேதி, முப்பத்தெட்டு சுல்தான்பூர், முப்பத்தொன்பது பிரதாப்கர், நாற்பது ஃபரூக்காபாத், நாற்பத்தொன்று எட்டாவா தனித்தொகுதி, நாற்பத்திரண்டு கன்னௌஜ், நாற்பத்து மூன்று கான்பூர் நகர்ப்புறம், நாற்பத்து நான்கு அக்பர்பூர், நாற்பத்தைந்து ஜலான் தனித்தொகுதி, நாற்பத்தாறு ஜான்சி, நாற்பத்தேழு ஹமிர்பூர், நாற்பத்தெட்டு பண்டா, நாற்பத்தொன்பது ஃபதேபூர், ஐம்பது கௌசாம்பி தனித்தொகுதி, ஐம்பத்தொன்று புல்பூர், ஐம்பத்திரண்டு பிரயாக்ராஜ், ஐம்பத்து மூன்று பாரபங்கி தனித்தொகுதி, ஐம்பத்து நான்கு அயோத்தி, ஐம்பத்தைந்து அம்பேத்கர் நகர், ஐம்பத்தாறு பஹ்ரைச் தனித்தொகுதி, ஐம்பத்தேழு கைசர்கஞ்ச், ஐம்பத்தெட்டு ஷ்ரவஸ்தி, ஐம்பத்தொன்பது கோண்டா, அறுபது தோமரியகஞ்ச், அறுபத்தொன்று பஸ்தி, அறுபத்திரண்டு சந்த் கபீர் நகர், அறுபத்து மூன்று மகாராஜ்கஞ்ச், அறுபத்து நான்கு கோரக்பூர், அறுபத்தைந்து குஷி நகர், அறுபத்தாறு டியோரியா, அறுபத்தேழு பான்ஸ்கான் தனித்தொகுதி, அறுபத்தெட்டு லால்கஞ்ச் தனித்தொகுதி, அறுபத்தொன்பது அசம்கர், எழுபது கோசி, எழுபத்தொன்று சேலம்பூர், எழுபத்திரண்டு பல்லியா, எழுபத்து மூன்று ஜான்பூர், எழுபத்து நான்கு மச்லிஷாஹர் தனித்தொகுதி, எழுபத்தைந்து காஜிபூர், எழுபத்தாறு சண்டௌலி, எழுபத்தேழு வாரணாசி, எழுபத்தெட்டு பதோஹி, எழுபத்தொன்பது மிர்சாபூர், எண்பது ராபர்ட்ஸ்கஞ்ச் தனித்தொகுதி.